Suvai Manam Samayalல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி எக் பிளான்ட் வச்சு தவா ஃப்ரை தான். மசாலா தான் இதுக்கு மெயினே. அந்த மசாலாவை நம்ம ரெடி பண்ணி அருமையான தவா ஃப்ரை நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸி ரெசிபி தான். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேனில் நல்லா கொஞ்சம் நல்லா காஞ்ச பிறகு பட்டை ஒரு ரெண்டு டு மூணு சேர்த்துக்கோங்க. மல்லி வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, ஏலக்காய் ஒரு மூணு சேர்த்துக்கோங்க. நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கலருக்காக காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு. இதுக்கப்புறம் நம்ம உப்பு சேர்க்க போகிறது கிடையாது. மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு. இப்போ இவங்க எல்லாரையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அந்த பவுடர் ரெடி ஆகிடுச்சு. நம்ம எல்லா பவுடரையும் ஆட் பண்ண போகிறது இல்லை. நான் எடுத்திருக்க எக் பிளான்ட்டுக்கு நாலு டு நாலரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த மசாலா பொடியை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மசாலா பொடிக்கு பிறகு நம்ம ஆட் பண்ண வேண்டியது தயிர். தயிர் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. எலுமிச்சப்பழம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுப்போம். இவங்கள நல்லா வந்து திக்காகவே பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைனா உங்களுக்கு தண்ணி ஆகிடுச்சுன்னா வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அதனால் நல்லா திக்காக நம்ம இந்த பேஸ்ட் வச்சுப்போம். இப்போ நான் எடுத்திருக்க எக் பிளான்ட் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பெரிய சைஸ் எடுத்திருக்கேன். அந்த சைஸில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஸ்டிக்கர்லாம் இருக்கும். நல்லா அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி நம்ம இது மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் தான் எனக்கு வேணும். இப்போ எல்லாமே நம்ம ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ மசாலாவும் நம்ம தடவி வச்சிடலாம். பாருங்கள், இது மாதிரி நல்லா படுற அளவுக்கு மசாலா தடவி வைக்கணும். மசாலா தடவிட்டு இதில் மெயினே என்னென்னா தேர்ட்டி மினிட்ஸ் அளவுக்கு உங்களுக்கு வைங்க. அதுக்கப்புறமா தவாவில் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா உடனே நீங்கள் மசாலா தடவி உடனே வறுக்காதீங்க. நம்ம ஃபிஷ்ஷு எப்படி செய்வோமோ நான்வெஜ்ஜில் அதே மாதிரி தான். ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் கழித்து நம்ம இதை வறுத்துக்கலாம். நீங்கள் இன்னும் ஒன் ஹவர் கூட வச்சிங்கன்னா கூட நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து வறுத்து வச்சுக்கலாம். இந்த மசாலாவில் மெயினே வந்து நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதோட இந்த காஷ்மீரி மிளகாத்தூள்லாம் சேர்க்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் இதோட ஃப்ளேவரு. வறுக்கும் போது மெயினே ஹை ஃப்ளேமில் வச்சு வறக்காதீங்க, மீடியமில் வச்சு வரங்க. உங்களுக்கு பர்ஃபெக்டாக வெந்திருக்கும், அழகாக உங்களுக்கு அடிப்பிடிக்காமல் வரும். நெக்ஸ்ட்டு அதே தவாவில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சமாக லைட்டாக ஆயில் சேர்த்து முந்திரியை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நீள நீளமாக வெள்ளை வெங்காயமோ இல்லை ரெட் ஆனியனோ உங்களுக்கு என்ன இருக்கோ வீட்டில் ஆனியனை கொஞ்சம் லைட்டாக நம்ம மேலே போட்டுக்கலாம்.
கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு இவங்கள நல்லா கொஞ்சம் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த பதம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கணும். வந்த பிறகு நம்ம வறுத்து வச்சுருக்க மசாலா மேலே மேலே வந்து போட வேண்டியதுதான். உங்களுக்கு லைட்டாக கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கணும் சேர்த்துக்கங்களா, இல்லை சால்ட்டு வேண்டான்றவங்க சேர்த்துக்க வேண்டாம். நான் லைட்டாக கொஞ்சம் இந்த ஆனியன்லாம் எடுத்து சாப்பிடும் போது சால்ட் இருந்தால் நல்லாயிருக்குன்றதுக்காக கொஞ்சமாக நான் சால்ட் எடுத்திருக்கேன். எடுத்து இது மாதிரி நம்ம வறுத்து வச்சுருக்க எக் பிளான்ட்டில் நம்ம போட்டுக்கலாம். இப்படி நீங்கள் யாருனா கெஸ்ட்டு வரும்போதோ இல்லை உங்களுக்கே நல்லா தயிர் சாதம் சாப்பிட்டுட்டு இது மாதிரி இந்த கத்திரிக்காய் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் மறக்காமல் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப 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 thanks. And please please keep support me. Thank you so much.